புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், எல்லோருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி நிலைக்கட்டும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில செயல் தலைவர் கே எம் தேவராஜ் அவர்களை அவரது அலுவலகம் மற்றும் இல்லத்தில் பொருளாளர் KMP Janarthanan, Murugan pharmacy R Venkatramanan, துணைத் தலைவர் RKG Manikandan, இணைச் செயலாளர் MP Somasundaram, செய்தி தொடர்பாளர் கெஜபதி, இணைச் செயலாளர் சுதாகர், செயலாளர் பூக்கடை சாய், நகர செயலாளர் மோகன், ஸ்ரீ வாராகி அம்மன் ஆலயம் தர்மகர்த்தா முனுசாமி, முருகவேல் ஆகியோர் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து 2026ஆம் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர். நேரில் சந்தித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில செயல் தலைவர் KM Devaraj இந்த ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையட்டும் என வாழ்த்தினார்.